ஒரு சனி அமைப்புகள் தோச அமைப்புகளாக வரும், ரைட்டுங்களா? அப்போ தோச அமைப்புகள் அப்படின்னா என்ன, அதுக்கான என்னென்னலாம் பரிகார முறை பண்ணலாம். நிறைய பேருக்கு சனி அமைப்புகள் லக்னம், ராசி, அப்புறம் இரண்டாம் இடம், ஏழு எட்டு இப்படின்ற இடங்கள் எல்லாம் சனி அப்படின்ற அமைப்புகள் வரும். அப்போ குடும்பஸ்தானம், கலத்திரம், ஒரு ஏழாம் எட்டாம் இடம் ஒரு அப்படின்றதுல வாழ்க்கை போராட்டமாக கஷ்டமாக இருக்கக்கூடிய டைமு அப்படின்ற அமைப்புகள்லாம் தோசை அமைப்புகள் வரும் இல்லையா? அப்போ சனி பகவானோட ஒரு தோசை அமைப்புகள் எப்படியெல்லாம் இருக்குது, அதுக்கான என்ன விஷயமெல்லாம் நம்ம பண்ணலாம், பரிகார அமைப்புகள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அப்போ வந்து சனிக்கிழமையில விரதம் இருந்து கண்டிப்பாக சிவன் கோயிலுக்கு போயிட்டு வரலாங்க. இரண்டு விளக்கு அப்படின்றது ஜென்ரலாக ஒவ்வொரு ராசிக்கும் சில விளக்குகள் எவ்வளோ எத்தனை விளக்கு அப்படின்னு இருக்கு. அப்போ நீங்கள் பொதுவாக வந்து ரெண்டு விளக்கு அப்படின்றது விளக்கு ஏற்றி, அகல் விளக்கு ஏற்றி, தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வாழ்ந்துகிட்டே இருக்கணும் சனிக்கிழமை சனிக்கிழமை. அந்த மாதிரியான அமைப்புகள் மெயினாக சனிக்கிழமை போகிறது விரதம் இருந்து போகணும். போனால் சனிக்கிழமை அந்த சனி பகவானோட ஒரு தோசை அமைப்புகள் நமக்கு ஒரு கஷ்டங்களை கொடுக்கக்கூடியது, அல்லது குடும்பத்தில் ஒரு வருமானம் தரக்கூடியது, பிரச்சனையாக இருக்கக்கூடியது, அது எல்லாமே கண்டிப்பாக நீக்கி அந்த பழைய கஷ்டங்கள் அப்படின்றது பண கஷ்டம் நீங்கும். இருக்க பிரச்சனைகள் தோசை அமைப்புகளும் கொஞ்சம் விலகும். டோட்டலாகவே ஜாதகத்தில் இருக்க விலகிருமா அப்படின்னா இல்லை, கொஞ்சம் பிரச்சனைகள் கஷ்டங்கள் நமக்கு அந்த சனி பகவான் பிரச்சனையை தீர்த்து வைப்பார். மெயினாக அந்த சிவபெருமானோட பிரதோஷ நாளில் நீங்கள் போயிட்டு வழிபடலாங்க. அந்த பிரதோஷ நாளில் வழிபடுறது ரொம்ப ரொம்ப மிக மிக சிறப்பு. ஜாதகத்தில் யாரா இருக்கலாம் சனி பாதிக்கப்பட்டிருக்கோ அல்லது நீசமாக இருக்கோ அல்லது தோஷமாக இருக்கோ அவங்க எல்லாமே வந்து மெயினாக திரையோதசி திதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திதி அன்னைக்கு நீங்கள் ஒரு சிவபெருமானோட ஆலயம் சென்று பிரதோஷ நாள் அன்னைக்கு வழிபாடு அப்படின்றது செய்யலாம். இப்போ வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த பிரதோஷ நாளோட முக்கியம் அப்படின்றது ஒன்று நான் சொல்கிறேன். நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து அந்த சிவபெருமான்கிட்ட என்ன நம்ம ஒரு பலன் விரதம் என்ன பலன் அப்படின்றது கேட்டு நம்ம பெறுவோமோ, அப்போ நாற்பத்தெட்டு நாள் விரதம் வந்து எவ்வளோ எஃபெக்ட் கொடுக்குமோ அதுக்கு பிறகு நமக்கு என்ன பலன் கிடைக்குமோ அது வந்து அந்த சிவபெருமானோட அந்த பிரதோஷ நாள் ஒரு நாளில் நம்ம பூஜை விரதம் அப்படின்றது அந்த சிவபெருமான வழிபாட்டு பண்ணோம்னா அந்த சனி தோஷம் பிரச்சனைகள் நீங்க மெயினாக கடன் பிரச்சனை அமைப்புகள் இருக்குது. அந்த சனிக்கிழமை பிரதோஷ நாள் வரதான் மெ பண்ணீங்கன்னா மெயினாக உங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆகும். குடும்பத்தில் பிரிஞ்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அந்த பிரதோஷ நாளும் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக கண்டிப்பாக இருக்கும். அடுத்து உங்களுக்கு திருமண தடைகள் பிரச்சனைகள் போயிட்டு இருக்கா பண்ணலாம். கல்வியில தடை பிரச்சனைகள் இருக்கா கண்டிப்பாக நீங்க அந்த பிரதோஷ நாளில் வழிபாடு அப்படின்றத நீங்க பண்ணலாம். அப்ப இது மாதிரிலாம் விஷயங்கள்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக சாதகமான சூழ்நிலை உருவாகும். உங்களுக்கு வேலை தொழில் அமைப்புகளையும் தடைகள் பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பாக எல்லாமே சரியாகுங்க. அடுத்தபடியாக உங்களுக்கு சிவராத்திரி அமைப்புகளில் வரும்போது அந்த சனி பகவான் அம்சமான சிவபெருமானோட வழிபாடுங்க. மெயினாக அந்த சிவராத்திரி வழிபாடு பண்ணீங்கன்னா இன்னும் அந்த ஜாதகத்தில் இருக்க சனி பகவானோட அமைப்புகள் இருக்க தோசை அமைப்புகள் ஒரு ஓரளவுக்கு நமக்கு தோஷம்லாம் நீங்கி நல்ல யோகா அமைப்புகள் வர ஆரம்பிக்கும். அப்போ அந்த சிவராத்திரி வழிபாடு கண்டிப்பாக அந்த சிவபெருமான ஒரு சனி பகவானோட சாந்தப்படுத்தி கெட்ட விஷயங்கள் நடக்காமல் தடுக்கும். நல்ல விஷயங்கள் அப்படின்றது கண்டிப்பாக நடக்கிறதுக்கு யோகா அமைப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. மெயினாக அந்த சனி பகவானோட அமைப்புகள் ஒரு பெரிய பாதிப்புகளிலிருந்து சீக்கிரமே விடுபடுறது அப்படின்றது இந்த மிதுனம் ஒரு துலாம் அப்படின்ற ராசிகளுக்கு ஒரு சனி பகவான் ஒரு நல்ல விஷயங்களை பண்ணும். அடுத்து உங்களுக்கு மிதுனம், கன்னி, ஒரு ரிஷபம், துலாம், அப்புறம் மகர, கும்பம் இந்த ஆறு ராசிகளுக்கு எந்த தோஷ அமைப்புகள் இருந்தாலும் சீக்கிரமே இந்த மாதிரியான வழிபாடுலாம் பண்ணும்போது நல்ல விஷயங்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குங்க. மெயினாக வந்து சிவபெருமானோட ஒரு ஆலயம் சென்று வழிபட்டு நம்ம வேண்டிய வரங்களை பெற பிரதோஷ நாள் வழிபடுங்க, சிவராத்திரி நாள் வழிபடுங்க. இதெல்லாம் இந்த சனி ஜாதகத்துல பாதிக்கப்பட்டு இருக்கவங்க கண்டிப்பாக முயற்சிகள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சனியோட தோஷ அமைப்புகள் நீங்கும், நல்லா இருக்கும். மெயினாக வந்து ஒரு சனியோட விஷயங்கள் அப்படின்றது பாதிக்கப்பட்டதுக்கான என்ன விஷயம்லாம் பண்ணலான்னு அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். சனிக்கிழமையில ஒரு உணவு அப்படின்றது காகைக்கு காகத்துக்கு உணவு நீங்கள் கொடுக்கலாம். அதாவது உங்க வீட்லேயும் சனிக்கிழமை விரதம் இருந்து வழிபட்டுட்டு நம்மளோட முன்னோர்கள் தான் அந்த காகமாக வருவாங்க அப்படின்றதும் சொல்லுவாங்க. பித்ருக்கள் அமைப்புகள் தோஷ அமைப்புகளும் நீங்கும். அந்த சனி பகவானோட வாகனம் அப்படின்றதான் அந்த காகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அதுக்கு வந்து உணவு அப்படின்றது குளிக்கும் கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த கெட்ட விஷயங்கள் அப்படின்றது அப்ப நீங்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களும் பண்ணலாம். அடுத்து உங்களுக்கு ஒரு அந்த பசுமாடு அப்படின்றதுக்கு உணவு தானம், கீரை கொடுக்குறது இல்லைங்களா, அந்த மாட்டுக்கு கீரை தானமாக சாப்பிட்றதுக்கு உணவாக கொடுக்கலாம். அப்ப அது அந்த சனிக்கிழமையில அதை பண்ணும்போது மிகவும் உங்களுக்கு சிறப்பு. அந்த விஷயங்களையும் நீங்க பண்ணும்போது அந்த சனி பகவானோட தோஷம், அந்த சனி பகவானோட ஏற்பட பிரச்சனை மற்றது எல்லாமே உங்களுக்கு சால்வ் ஆகும். மெயினாக சனி பகவான் அப்படின்னு வர்றது பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு நிறம், கருநீல நிறம் இதெல்லாம் இருக்கும். அப்போ சனி பகவான் நம்ம ஜாதகத்தை பாதிக்கப்பட்டிருக்கும் போது அந்த கருப்பு நிற உடை, கருநீல நிற உடை இந்த மாதிரியானலாம் அணியிறத தவிர்த்தால் கண்டிப்பாக அதோட எஃபெக்ட் ஜாஸ்தி ஆகாம குறையிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்போ அந்த மாதிரியான உடைகளையும் தவிர்க்கிறது நல்லதா உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். மாசம் மாசம் ஒரு சனிக்கிழமை அப்படின்ற வரக்கூடிய சிவராத்திரி வந்தால் மிக மிக சிறப்புங்க. அந்த நாளில் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக அந்த அந்த சனி பகவானோட தோசை அமைப்புகள் இருக்குது, வழிபாடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். ரெண்டு மூணு விஷயங்கள் பார்த்தோம், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது சொல்றதுக்கு இருக்குது. நம்மளோட ஃபேஸ்புக்கில் நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடியவங்களுக்கு தெரிஞ்சுக்கட்டுமே அப்படின்றக்காக சனி பகவான் ஜாதகத்தில் தோஷமாக இருந்தாலோ பாதிக்கப்பட்டிருந்தாலோ பாபத்துவ அமைப்பு அமைப்பில் இருந்தாலோ அது எப்படியெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன வழிபாடுகள், அது சனி பகவானோட பெருசாக எல்லாம் டோட்டலாகவே தோஷம் விலகிருமா ஜாதகத்தில் போயிருமானா அப்படிலாம் கிடையாதுங்க. இப்போ இதெல்லாம் பண்ணுனா நம்ம ஜாதகத்தில் எல்லாம் சொன்னால் சக்ஸஸாக எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆயிருமானா அதுவும் உங்களுக்கு கிடையாது. ஒரு அறுபது எழுபது பர்சன்டேஜ் வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணோம்னா நல்ல விஷயம். தலைக்கு வந்து தலை போயோட போயிடுச்சு, கெட்ட விஷயம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உங்களுக்கு இருக்குது அப்படின்றதான். அப்போ சனி பகவான் ஒரு என்னென்ன விஷயங்கள்லாம் ஒரு பரிகாரம் பண்ணலாம் அப்படின்ற அமைப்புகளாக இந்த இதை நான் போட்டிருக்கேன். இன்னும் நிறைய விஷயங்களை பார்க்கலாம். நம்ம ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணாதான் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்லேயே நம்ம யூடியூப்போட லிங்க்கும் நம்ம நிறைய போடுறேன், அதையும் ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம யூடியூப்லேயும் ஃபாலோ பண்ணால் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள். ஸ்டார்ஸ் கண்டிப்பாக இருந்தால் உங்கள்கிட்ட பண்ண முடிந்தால் கண்டிப்பாக ஸ்டார்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.